வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அக்ரூட் பருப்புகள் என்று சொல்லக்கூடிய வால்நட்டினுடைய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வால்நட்ஸ் ஒரு ஆரோக்கியமான நட்ஸ் வகைகள் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். வால்நட்ஸ் வந்து பல நூற்றாண்டுகளாக ஆரோக்கியம் மற்றும் தோல் ஆகிய இரண்டிற்குமே பயன்படுத்தப்படுது. மனித மூளை போல் காணப்படக்கூடிய வால்நட்ஸில் பல சத்துக்கள் இருந்திருக்கு. தாமிரம், செலினியம், ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், புரதம், கால்சியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் இந்த அக்ரூட் பருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வால்நட்டில் இருந்திருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் காரணமாக நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை அக்ரூட் பருப்புகள் கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பற்கள் மற்றும் எலும்புகளை வலிமைப்படுத்தக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வால்நட். இப்போ ஊற வைத்த வால்நட்ஸில் கால்சியம் அதிக அளவில் இருக்குது. கால்சியம் பற்கள் மற்றும் எலும்புகளை வலுப்படுத்த உதவக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்து. இதனுடன் ஊற வைத்த அக்ரூட் பருப்புகள் ஆல்ஃபா லினோலெனிக் அமிலத்தினுடைய நல்ல ஆதாரமாக இருக்குது. ஸோ இந்த ஆல்ஃபா லினோலெனிக் அமிலம் என்ன பண்ணும் அப்படின்னா எலும்புகள் மற்றும் பற்களினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது அப்படின்றத கருதப்படுது. அதனால் நீங்கள் இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈறுகள் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. பற்களில் ஏற்படக்கூடிய பல் சொத்தை, பற்கள் வலுவிழுந்து போவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் வாய் ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு மேம்படும். அதே போல் பற்களும் வலுப்பெறும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையுமே இருக்காது. நம்ம வால்நட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எலும்புகளும் பற்களும் வளம் பெறும். எடையை கட்டுப்படுத்துவதற்கு வால்நட் உதவிகரமாக இருக்கும். ஊற வைத்த வால்நட் வந்து அதிகரித்து வரக்கூடிய எடையை வந்து குறைக்கிறதுலையும் எடையை கட்டுப்பாடோட வைக்கிறதுலையும் மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுது. ஊற வைத்த இந்த வால்நட் பருப்பு, அதாவது இந்த அக்ரூட் பருப்புல புரதம் மற்றும் நார்சத்து அதிக அளவில் இருக்கு. ஸோ நார்சத்து இருக்கிறதால ஊற வைத்த அக்ரூட் பருப்புகள் வந்து வயிற்றை நீண்ட நேரம் நமக்கு நிரம்பியது மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். இதனால் நமக்கு அதிகமான கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஸோ இந்த வால்நட்டை என்ன பண்ணோம் அப்படின்னா பசியை நமக்கு கண்ட்ரோல் பண்ணி நாம வந்து அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட முடியாமல் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே நம் உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி பசியை கண்ட்ரோல் பண்ணி நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை குறைத்து கொடுக்கிறதுக்கு வால்நட் உதவிகரமாக இருக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடியது வால்நட். இந்தியாவில் ஒரு பெரிய மக்கள் தொகை ரத்த சர்க்கரையினுடைய அளவு அதிகரிப்பு மற்றும் அது குறைவதால் நீரிழிவு போன்ற குணப்படுத்த முடியாத நோய்களால் பாதிக்கப்படுறாங்க. ஸோ நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்களாம் கடுமையான உணவு பழக்க வழக்கத்தை மேற்கொள்ளணும். கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த உணவுகள் எல்லாத்தையுமே அவங்களுடைய கார்போஹைட்ரேட் அளவு வந்து அதிகமாகி ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகப்படுத்தாது. ஸோ அதுதான் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட்ஸை வந்து எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஊற வைத்த அக்ரூட் பருப்புகள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஊற வைத்த வால்நட்ஸை தினமும் வெறும் வயிற்றை உட்கொள்ளும் போது உடலில் ரத்தத்தினுடைய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலில் வரும். இன்சுலின்ஸ் வந்து கரெக்டான அளவில் சுரக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு அந்த சுகர் ப்ராப்ளமும் வராது. குறிப்பாக வந்து சுகர் ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய சுகர் ப்ராப்ளத்தை நீங்கள் அதில் வந்து வெளியே வருவதற்குமே வால்நட் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்.
இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது வால்நட். ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் இருந்துச்சு அப்படின்னா இதயத்தை நம்ம பன்மடங்கு பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். ஸோ இந்த ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் வந்து இந்த அக்ரூட் பருப்புகள் காணப்படுது. ஸோ ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை வந்து அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் உடலில் நல்ல கொலஸ்ட்ரால் அதிகரிப்பதன் மூலமாக ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்திற்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும் போது இதயம் நமக்கு பன்மடங்கு பலம் பெறும். இதய துடிப்பு சீராக இருக்கும். ரத்த ஓட்டமும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் பலமாக இதயத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கெல்லாம் வால்நட் எடுத்துக்கலாம். நினைவு ஆற்றலை மேம்படுத்தக்கூடியது வால்நட். ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, புரதச்சத்து, கால்சியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், தாமிரம், ஒமேகா 3 போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் வந்து அக்ரூட் பருப்பில் காணப்படுது. இந்த சத்துக்கள் அனைத்துமே மூளை வளர்ச்சிக்கும் நினைவாற்றலை மேம்படுத்துறதுக்கும் நமக்கு ரொம்பவே உதவி பண்ணும். இதனால் எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக நம்ம இயங்க ஆரம்பிப்போம். எந்த விதமான மன அழுத்தமும் படபடக்கக்கூடிய தன்மையும் இருக்காது. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் இருக்காது. மூளை நரம்புகளை ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயும் போது சிந்தித்து செயல்படுவோம். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய் கூட நமக்கு இருக்காது. எடை மேலாண்மை மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துவதற்கெல்லாம் வால்நட்ஸ் எடுத்துக்கலாம். வால்நட்ஸ் வந்து அதிக கலோரிகள் கொண்டிருக்கிறதாக இருந்தாலும் எடையை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். புரதம், ஆரோக்கியமான கொழுப்பு மற்றும் நார்சத்து ஆகியவற்றினுடைய கலவையின் மூலமாக பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடலை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ கூடவே இதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதில் இருக்கக்கூடிய நார்சத்து நம்மளுடைய செரிமானத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் அவங்க ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துட்டு இருக்காங்க. போதுமான அளவு தண்ணீர் குடிக்காமல் இருக்காங்கிறது அர்த்தம். ஸோ அப்படி இல்லாமல் நீங்கள் வால்நட்டெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா நார்சத்து வளமான அளவில் கிடைக்கும். நீங்கள் சாப்பிட்ட உணவு செரிமானமாகும். அந்த செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படும். அதனால் உங்களுக்கு சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் உள்ளிட்ட எந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம். இது போல் நிறைய நன்மைகளை பெறுவதற்கு வால்நட்ஸ் வந்து தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.